Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சஜஸ்டட் மூவி. இந்த சஜஸ்டட் மூவி செக்ஷனில் நான் அடிக்கடி வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். பட்டு கரெக்டான டைம் கிடைக்கிறது இல்லை. புதுசாக வந்த படங்களை பார்த்து போடுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த சஜஸ்டட் மூவி செக்ஷனில் ஒரு ஒரு வீடியோ போய் நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். பட்டு ரொம்ப கேப் விட்டு கேப் விட்டு தான் வீடியோ போட முடியுது. இதுக்கப்புறமாவது கண்டினியூஸாக போட முடியுதான்னு பார்க்குறேன். என்னால் முடிஞ்சளவு பெஸ்ட்டாக போடுறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற படம் 2013 ரிலீஸ் ஆன ஒரு ஹாலிவுட் படம். இந்த படம் ரொம்பவே ஃபேமஸான படம். அதிகமாக உலக சினிமாக்களில் ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் விரும்பி பார்க்குறவங்க இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. இந்த வீடியோ இந்த படத்தை பார்க்காதவங்களுக்காக நான் சொல்கிறது. படத்தோட பேர் now you see me. இது ஒரு Heist thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்டு இந்த படம் ஏன் எனக்கு பிடிச்சிருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். வேர்ல்டுலேயே பெஸ்ட்டான 4 மெஜிஷியன்ஸை டரட் கார்டு கொடுத்து யாரோ ஒருத்தவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர வைப்பாங்க. அந்த 4 மெஜிஷியன்ஸும் சாதாரண லெவலில் கீழே கிரவுண்ட் லெவலில் தான் மேஜிக் பண்ணிட்டு இருக்கவங்க. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு கார்டு கொடுத்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர வச்சுருப்பாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தா அந்த 4 பேரும் ஒருத்தர் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிட்ட கிடையாது, வெவ்வேறுத்தவங்க, யாருக்கும் யாரையுமே தெரியாது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் மீட் பண்ணுறப்ப தான் அவங்க ஒரு ஒருத்தவங்களும் மீட் பண்ணிப்பாங்க. அங்கே போய் பார்க்குறப்ப இவங்கள welcome பண்ணி ஒரு ஏஐ விஷனில் எக்ஸ்பிளனேஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த ஏஐ விஷனில் இருக்கிறது யார், இவங்களை வர வச்சது யாருங்கிறத இந்த 4 பேருக்கும் தெரியாது. சரி ஓகே, என்னதான் சொல்ல வராங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரூமில் இவங்க அந்த ஏஐ விஷனில் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே கட் பண்ணால் ஸ்டோரி ஒரு வருஷம் கழிச்சு கன்டினியூ ஆகும். இப்போ அந்த 4 மெஜிஷியன்ஸும் அவங்கள 4 ஹார்ஸ்மேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மேஜிக் ஷோவை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அந்த மேஜிக் ஷோக்கு பெரிய மக்கள் கூட்டமே வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த மேஜிக் ஷோ ஸ்டார்ட் ஆகி அந்த மேஜிக் ஷோவோட எண்டில் ஒரு பெரிய பேங்க்கோட பணங்களை கொள்ளையடிச்சு அது அப்படியே மக்களுக்கு வர மாரி ஒரு பெரிய மேஜிக் ட்ரிக்ஸ் மாரி நடக்கும். எல்லாரும் அசந்து போயிடுவாங்க.
அந்த ட்ரிக்ஸை பண்ணிட்டு இந்த 4 பேரும் அந்த மேஜிக் ஷோ விட்டு எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. இந்த 4 பேரையும் பிடிக்கிறதுக்காக 2 போலீஸ் ஆஃபீஸரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவங்க 2 பேர் தான் ஹீரோ ஹீரோயின். இவங்க 2 பேரும் இந்த கேஸை எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் now you see me. இந்த படத்தில் அப்படி என்ன இருக்கும், எதனால சஜஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிச்சீங்கன்னா, இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் ஃபர்ஸ்ட் செம ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒளிப்பதிவு படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கிராண்டா ரிச் லுக்கோட ஒரு ஒரு சீனையும் செதுக்கி இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் அந்த மேஜிக் ஷோஸ்லாம் நடக்கிற இடங்கள்ல இந்த ஒளிப்பதிவுலாம் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம உண்மையாகவே ஒரு பெரிய மேஜிக் ஷோவை பார்த்துட்டு இருக்க ஃபீலை கொண்டு வருவாங்க. ஒளிப்பதிவு மட்டும் இல்லாமல் editing, background music, VFX, production design ஒர்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுற லெவலுக்கு சூப்பராக இந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. அடுத்த இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருக்கும். இந்த படத்தில் நிறைய கேரக்டர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 கேரக்டர்ஸ் தான் இருப்பாங்க. எல்லாரும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் எல்லா கேரக்டர்ஸையும் ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஸ்க்ரீன் பிளேல தான் இவங்க பெரிய மேஜிக்கே பண்ணியிருப்பாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எந்த இடத்துலையும் போர் அடிக்காம அடுத்த லெவலுக்கு தான் ஒரு ஒரு சீனும் போயிட்டே இருக்கும். சுவாரஸ்யமா அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி சுவாரஸ்யம் குறையாம நம்மளை படத்தோட என்கேஜ் பண்ணிக்கிட்டே கொண்டு போயிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்லலாம் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் கிளைமேக்ஸில் இவங்க கொண்டு வந்து காட்டுற ட்விஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக கெஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவு சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் மிகப்பெரிய கலெக்ஷன் எடுத்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வித்தியாசமான Heist thriller movie பார்க்கணும், அதில் ஒரு ஃபேண்டசி எலமெண்ட்ஸ்லாம் இருந்ததா உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆடியன்ஸாக இருந்தால் நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படத்தோட சீன்ஸு, வீடியோஸ் நிறைய விஷயங்கள் இப்போ ஃபேஸ்புக்கில் அங்கங்கே இருக்குது. ஸோ அந்த எந்த விஷயங்களையும் பார்க்காம இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியாமல் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் ஒரு நல்ல படத்தை பார்த்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை உங்கள் ஸ்க்ரீன் பிளேயில் கொண்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான Heist thriller movie பார்த்த இம்பேக்ட் உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.